செல்லாமா பாருங்க, அந்த கோட்ஸ்ல சொல்லுங்க செல்லா.
மரியாதை.
உங்களுக்கு வந்துட்டு என்ன செய்ய போறீங்க இப்போ ஃபர்ஸ்ட்?
வெட்டப்படும் பொக்ஸ் வர்றேன், வேற என்ன வெட்டுறது?
என்னது பாக்ஸார் விட்ட போற அம்மா செய்யலாம்.
வெட்டியா வந்தாலும் சொல்லுன்னா நீங்க பேசுற
பாத்தீங்களா?
கதவோட சேர்த்து பக்கத்துல பூட்ட வேண்டியதா வருமா?
இதான் வந்துட்டு சின்ன கதவுக்கு மை. இப்படி செஞ்சு செய்யற பிடிச்சிருந்தா நீங்களுமே வந்துட்டு யாருக்கும் செய்ய போறீங்கன்னு சொன்னா மறக்காம வந்து தொடர்பு கொண்டு செய்யலாமே.
எனக்கு
அம்முமே வந்துட்டு இந்த சப்போர்ட்டுக்கு வந்து நிக்கிறானே. அதான் வந்துட்டு உண்மையாவே
நான் செஞ்சு கொடுத்தேன் நம்பேல.
அதான் வெட்டி இல்லாம
அரிவாசி எனக்கு தான் அந்த காசு
யோசிச்சு பார், செந்து வந்துட்டு வீட்டு ஒரு கடை போடலாம் தெரியுமோ?
போட மாட்டேன்.
19 வயசுல கல்யாணம் கட்டினா 20 வயசுல வேலை செஞ்சா என்ன? அவருடைய ஊக்கமா பழக்காட்டி நாங்கள் இப்படி வந்திருக்க மாட்டோம் தானே.
உண்மை கண்டிப்பா
கேட்டு நீட்டா வந்தோன்னா நீ சாப்பாடு சொல்லிட்டேன்.
இருக்காது. அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான் சொல்லா
நான் வித்யா. நான் அம்மு.
செல்லமா பாருங்க, அந்த கோட்ஸ்ல சொல்லுங்க செல்லா.
மரியாதை என்னடா அப்ப நீங்க
ஏன் அப்படி இல்ல, நாங்க வணக்கம் சொல்ற நம்ம நீங்கள் கோட்ஸ்ல நாம செல்லா.
அதுக்கு தான் அவரோட நிக்கிறேன். என்ன சொல்ல
சரி, நீங்க சொல்லுங்க, சொன்ன மாதிரி சொல்லுங்க, சொல்லி காட்டுங்க.
என்ன
இல்ல வேண்டாம், ஒரு கதை சொல்லுங்க.
சொல்ல
ஓகே, இன்றைய தினம் வந்து நாங்க எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னு சொன்னா வளமை போல வந்துட்டு வீட்டை வீட்டை நிக்கிறோம்னா சொல்லுவோம். இன்றைய தினம் வந்துட்டு எங்க அத்தை வீட்டை கதவு பக்கத்துல நிக்கிறேன். அவன் எல்லாருமே வந்துட்டு நிக்கிறதுக்கான காரணம் வந்துட்டு சொல்லி பெண் வீட்டை வந்துட்டு எங்க வீட்டை கதவு ரெண்டு செய்யணும்னு சொல்லி அந்த கதவுக்குமே வந்துட்டு செந்து தான் அம்மாக்கெல்லாம் செய்ய போறாள் என்ன.
அப்ப இவ்வளவு பேரும் செய்ய போறோம் சேர்ந்து போய்.
நான் வந்து
அப்ப வந்துட்டு இந்த கதவுக்கு வந்துட்டு நாங்க செந்து தம்ம வந்துட்டு கேட்டிருந்தோம். நாங்கள் செந்து வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு வீட்டை வச்சு செய்ய போறாங்க பெரிய கதவு. அதான் வந்துட்டு செந்து வாழ்நாள்ல வந்துட்டு இந்த பெரிய கதவுன்னு சொல்லி அவங்க வீட்டை வச்சு ஃபர்ஸ்ட் டைம் செய்யறாங்க. இதான் முதல் தொழில், அப்படித்தானே?
இல்ல முதல்ல ஒரு காலம் இந்த கதவு வந்து
அப்ப இது செஞ்சோன்னு சின்ன கதவு இல்லை,
இல்ல அவர் செய்வார். ஆனா இண்டே தான் வீட்டை முதல் முதல் செய்கிறார். அதான்
வீட்டை செய்யறாங்க முதல் முதல். கடையில எல்லாம் வந்துட்டு ஏற்கனவே செஞ்சிருப்பாங்க நிறைய பேர் சேர்ந்து. ஆனா வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைமா ஒரு தொழில் மாதிரி வந்துட்டு வீட்டை வைத்தாம வந்துட்டு செய்யறான். அதுக்காக வந்துட்டு அம்மாக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிக்கிறேன், கம்பி தூக்கி கொடுக்குறாங்க.
நான் கிரைண்டர் ஓட்டுறேன்.
நீங்க கிரைண்டர் கையை தான் மாட்டீங்க.
நான் அங்க வீட்டை உள்ளுக்கு சமைக்க போறேன்.
இல்ல, அம்மா வந்துட்டு வேலை செய்யறதால சமைக்கிறாங்க. உடனே வந்துட்டு அம்மா சமையலுக்கான ரங்குவான். சமையல் பகுதி என்ன வந்துட்டு அம்மா பிடிக்கும் என்ன, அம்மாவுக்கு வந்துட்டு பொதுவாகவே சமையல் பகுதினா பிடிக்கும் என்ன.
ஏன்னா நான் சமைச்சு சாப்பாடு தர போறோம்.
ஆனா வந்துட்டு வீடியோன்ற ரீசன்ல வந்துட்டு ஒரு மரியாதையா தான் வந்து இப்ப என்ன மாதிரி இருக்கும்.
மரியாதை
ஓகே, இப்ப நாங்க வந்துட்டு தொடர்ச்சியா வந்துட்டு வீடியோ பாருங்க. உண்மை வந்து நாங்கள் சொன்னது மாதிரியே வந்துட்டு செந்துட்டாம வந்துட்டு கொடுத்து செய்ய போறோம். இந்த கதவு வந்துட்டு உண்மைக்கு வந்துட்டு நீட்டா செய்வான்னு நம்புறோம். என்ன என்னன்னு சொல்லி இதே மாதிரி இல்ல.
நம்புறல நம்புறோம்.
நம்புறோம் என்ன தெரிஞ்சபடியா கொடுத்தது.
அதான் இதே பேச.
இதே மாதிரி என்று இல்ல, இதை விட கொஞ்சம் பெருசான கதவு வடிவாம இருக்கும். அதாவது அந்த பாக்ஸ் மாடல் கதவுன்னு சொல்றது என்ன,
ஆ ரைட். பட்டன் பட்டனோ
நிக்கேக்க பாருங்க இவ்வளவு வடி வச்சிருக்கீங்க பாருங்க.
பட் 150 வருவோம். அப்படி ஒரு மாடல் வந்து செய்ய போறோம். வேற உண்மையை நிற்க போதில்ல. அப்படி ஒரு நிலைமைக்கு வந்துட்டு நாங்க இந்த வீடியோ எடுக்கிறதுக்கான காரணமே வந்துட்டு ஒரு மறக்க முடியாத நாளா இருக்கணும் இல்லை, இந்த ஃபர்ஸ்ட் டைம் செய்யல.
அதுதான்.
அதுக்காக தான் வந்துட்டு பாதி மடுக்கும். நீங்களுமே யாராச்சும் இப்படி கதவு செய்ய போறீங்கடா, ஓ இந்த கதவை வந்துட்டு இப்படி செஞ்சு செய்யற பிடிச்சிருந்தா நீங்களுமே வந்துட்டு யாருக்கும் செய்ய போறீங்கன்னு சொன்னா மறக்காம வந்து தொடர்பு கொண்டு செய்யலாமே.
ஆனா இந்த கதவோட அதான் செந்துரன்னா தொடர்பு இல்லாம
நான் கண்டிப்பா கண்டிப்பா வந்து செய்யலாம்.
ஓ அதான்
தொடர்ச்சியா வந்துட்டு வீடியோ பாருங்க. அதுக்கு ஒன்று சேனல்காரன் ஃபர்ஸ்ட் டைம் போறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
பக்கத்துல பெல் பண்ண கிளிக் பண்ணினா
நாங்க போற வீடியோ இல்ல இல்ல இது சப்ஸ்கிரைப் பண்ணா அது பக்கத்துல இருக்கு.
அது கீழே இருக்குது, பக்கத்துல கீழே.
சப்ஸ்கிரைப் தொட்டா தான் அந்த கிளிக் வரும் பெல்.
ஆ பக்கத்துல.
அந்த பெல்லை மறக்காம மாத்தணும்.
ஆ ரைட்.
அமர்த்தி போட்டு முடியுது மணிமே இருக்குமா அது கொடுக்கணும்.
ஆ சரி
கொடுத்தா தான் சப்ஸ்கிரைப் பண்ண போறோம். ஓகே, தொடர்ச்சி வந்துட்டு வீடியோ பாருங்க. இப்போ வந்துட்டு செந்து கண்ணாடியில அடிச்சுக்கொண்டு
மாதிரி நிக்கிறேன்.
கெத்த தான் நிற்கிறோம். அப்ப வந்து நாங்க செந்து போய் கதைக்க போறோம்.
சரி, காட்டணும் செந்துரன்.
ஓகே, இப்போ வந்துட்டு இப்போ வந்து பொறுங்க.
அட நடவடா நடவடா நடவடா.
இப்போ வந்துட்டு நேற்றே தினம் முந்த நாள் வந்துட்டு சாமான் நம்ம எடுத்தது முந்த நாள் வந்து சாமான் எடுத்தோம்.
ஆ
அப்போ இன்றைய தினம் தான் வந்துட்டு எல்லாத்தையும் காட்டி நாங்க வந்து செய்யறதையும் இப்போ என்ன செய்ய போறோம்னா கதவை வந்துட்டு ஒரு மாடல்ல வந்து விட்டு போறான். நாம் மெதுவா டச்சப் ஒட்டி போட்டா பிறகு வந்துட்டு அதை
ஆ ரைட். ஆ ரைட்.
தெரியுமா?
செய்யறதா. ஓகே, தொடர்ச்சியா பாருங்க. இப்போ நாங்க போய் பார்ப்போம் என்ன மாதிரி என்ன வாங்க.
ம் பட்டு.
இங்க பாருங்க, இதெல்லாம் வந்துட்டு எடுத்த சாமான் பத்தி கிடையாது.
ஆ சாமான்.
இவர் அந்த பூக்களை தூக்கி கிடப்பு.
ஆ நல்ல
இங்க டிசைனை பாருங்க என்ன வடிவா இருக்குன்னு.
பாப்போம்.
அட இதுக்கு பேந்த இது அடிக்கணும்.
ஓ, பெயிண்ட் அடிக்கும்.
பெயிண்டிங் அடிக்கிறேன்.
இது வந்து சில்வர் சில்வர் என்ன
கோல்டு கலர் அடிக்க போறோம்.
ஆ சரி. இது மயில்.
கோல்டு கலர் தானே?
வேண்டாம்.
அப்ப கருப்பு கலர்
இங்க பாருங்க, இதான்
இது போட்டியா கவனம் உடைஞ்சு.
அடுத்தது வந்து இதுக்கு திருப்ப இந்த கலர் தான்.
இந்த கலர் எனக்கு தெரியாது.
ஆமா, என்ன வெயிட் ஆகுது இது?
அப்ப
என்ன என்னமோ மயில.
இங்க பாருங்க, தூரத்துல காட்டுங்க. இதான் வந்துட்டு சின்ன கதவுக்கு மயில்.
வடிவா
ஆ ரெண்டு கலரு.
இங்க
இது வந்து ஒன்று சின்ன கதவு, 4 அடி கதவு, மற்றது 10 அடி கதவு.
ஆ ரைட்.
இங்க பாருங்க, நல்ல பெரிய ஒரு மயில் என்று கிடக்குது. அதே மாதிரி என்ன ரெண்டு மயில் கிடக்கு.
வடிவா இருக்கு இல்ல?
என்ன அம்முலாம் போய் சொட்ட போறோம் பிடிக்க.
அம்மா கலரா கோட் கலரா?
ஓ கோல்கலா
அப்படித்தான் பெரும் போறோம்.
ஆனா கோட் கலர் வேண்டாம், இந்த கலர் தான்.
அப்ப சி உங்களுக்கு புலங்க அதை அடிச்சு போட்டு பார்த்தா
ஆ ரைட்.
கோட் கலர் வேண்டாம்.
தான் ஆசைப்படுவீங்க.
அது பண்ணு. இது இது பெரிய கேட்டு இல்லை மற்றது.
இது பெருசு இப்போ
அப்படி ஒடுக்கானே உடஞ்சாடி பேரா
உடனே அடிப்பாரு. வா, உங்களை பயம் இந்த மனுஷன் அடிச்சு போடுவார். அப்பா கண்ணு நெடுஞ்சா கொண்டா
உடைஞ்சா திரும்பி உங்களுக்கு நியாயம்.
படஞ்சால இது பட்டாங்களா?
அம்மு புலங்கு தானே. இங்க இதான் வந்துட்டு அந்த பாக்ஸ் போட்டாங்கல்ல என்ன யாரும் வரமாட்டாரு.
இதுதான் பட்டம்.
இங்க வாங்க சேர்ந்து அங்க வாங்க.
ஆ இதெல்லாம் எங்களுக்கு தேவையான.
ஓகே, பார்த்தா தெரியும். இங்க செஞ்சு ரெடி ஆகிட்டானே நான் செய்யறாங்க. உங்களுக்கு வந்துட்டு என்ன செய்ய போறீங்களா இப்போ ஃபர்ஸ்ட்?
இந்த பட்டப்படம் பொச்சு வர்றான், வேற என்ன பண்றது?
என்னது பாக்ஸ் விட்ட போறோம். அம்மு என்ன நீட்டா செய்வாரோ? செய்யதான் வேணுமே செய்வாரு.
செய்வார் அவர்.
சொத்தியா வந்தாலும் சொன்னா நீங்க பேச
பாத்தீங்களா?
கதவோட சேர்த்து பக்கத்துல பூட்ட வேண்டியதா வருமா?
இப்ப அந்த அளவெல்லாம் எடுத்த உடனே மகுட்ட வந்து தூணு அளவெல்லாம் எடுத்த வந்து
அடே அந்த இது கோட் கலர் கொடுக்காங்களா?
ம்
பேர் முடியதான் உங்களுக்கு.
இல்ல இல்ல அது கோல்கட்டை அடிச்சாதான் அது இந்த கதவு இந்த இது தெரியும் வடிவா. இப்ப என்ன வெட்ட போறியோடா?
ஓ
சரி வெட்டு பாப்போம்.
எங்கட இதுக்கு சில்வர் குண்டும் வருமா?
ஓ எல்லாம் எல்லாம் படிப்போம்.
எல்லா குண்டு மணியும் வரும்.
ஆ
வெட்ட பாருங்க. பாருங்க, எல்லாம் பயந்து போட்டு நம்ம அம்மு மட்டும் நிற்கிறாள் பயப்படாம. என்னண்டு?
நெருப்பு பறக்குது, அதான் பயமா கிடக்கு.
ம் ஓகே, நல்ல வடிவா வெட்டட்டுமா. தெரியுங்க, எல்லா கம்பிகளுமே வந்துட்டு சேர்ந்து வெட்டிட்டாங்க பட்டங்கள்லாம். என்ன வேலை முடிய போகுது வேலை வேலைக்கு என்ன
ஓ, இப்போ மத்தியானம் சாப்பாட்டுக்கு முடியுது.
சாப்பாட்டுக்கு போட்டு வந்துட்டான் கொண்டு நேரம். ஓ என்ன நம்பாவாம் பூட்டி போய் தான் பெயிண்ட் அடிக்கிறேன். என்ன செஞ்சு அப்ப
சரி, அது வேலை கிடக்குது இப்போ.
இந்த முறுக்கு தோரமே இந்த
அது உங்களுக்கு இல்லை, அது வேறு வேலைக்கு வச்சுக்கிறோம்.
அது பழசு
அங்க அம்மா காட்டு, அங்க அம்மா வந்து களைச்சு போயிருக்கிறேன்னு
களைச்சு போட்ட இதை பாட்டியோ
எங்களுக்கு என்னப்பா ஒரு வேலையை 1008 வேலை அவ்வளோ வேலையும் செய்யும்.
அதுதானே. ஆனா இதான ஃபர்ஸ்ட் டைம் செய்யற பெரிய கேட்டு வீட்டை வச்சுட்டா.
பெரிய கேட்டும் செய்யறேனே தானே.
அடே ரெண்டுக்கு முன்ன தவிர
ஓ இதான இந்த தகரம். இந்த தகரத்துக்கு என்ன பேர் என்ன பாத்தீங்கன்னா, இது என்ன தகரமா இருந்து இதான் வந்து சிங்கோ தகரம், அந்த மொத்த தகரமா பெரிய கதவுல போற தகரம்.
இதான் உங்களுக்கு வந்து
ரெண்டு வரல வேண்டி வச்சுக்கான் சேர்ந்து அதெல்லாம் தெரியாது என்ன இந்த தகரங்கள் வெளியே
இங்க இடத்துல இந்த வியாபாரம் நடக்குதோ?
என்னண்டு
இது போற வேலைக்கு போற இடங்கள் ஆட்டையை போட்டு கொண்டு வரணும்.
இங்க வேறங்க
பெரிய பவுன் நினைச்சிட்டு கொண்டு
ஆடா
பவுனு
அது வீட்டுல சாமான் ஒரு கேக்கு தூக்கி போடுறது. அது இருக்கு
உதஞ்சு பாவம் பவுன் உண்டு
உறைஞ்சுங்க திருநூறு போட்டு.
திருநூறு இது உதஞ்சினா அப்படி பஜ்ஜியா வரும்.
உறைஞ்சிட என்ன கொண்டு போங்க பவுனா இருந்தா
அதான் அப்படியே ஒரு
அது கையில உங்களுக்கு செய்வினை இருந்தா குறைஞ்ச பச்சையா வரும்.
விடடா வாரு. எனக்கு தான் கணக்கு கொண்டு வகைய உனக்கு இது கொண்டு வாப்போம்.
என்ன
செய்வினை செந்துக்கு பாருங்க, செந்துக்கு தான் செய்வினை இருக்கும் போல.
எனக்கு தான் செய்யணும் வச்சுக்கோ.
இங்கே வேறங்க உறைஞ்சனே மகாபம்.
இது பவுனுன்னா தான் அப்படி வரும், பித்தளை என்ன ரெண்டு வரும்.
ஆமா, நீ அதை முதல்ல சொல்லி இருக்கலாமே.
இங்கே கதவு மாதிரி சேர்ந்து பொறுத்தான போண்டா இங்கே
என்ன டவுட்டா கிடக்கு.
போகணுண்ணே.
சரி, எங்களுக்கு அப்படி வந்தாவே இல்லை.
அதான் என்ன அதிர்ஷ்டம் அடிக்க வேண்டியவங்களுக்கு அடிக்காதுங்க சும்மா.
கவனம் கொஞ்சம் கொஞ்சம் குப்ளேட் மாதிரி குத்தி போடும். கவனம் கால் வலி வைக்கிறேன் வெட்டி போடும்.
ம் ம்
இருக்கிறோடியா செய்வான் தான் நகரங்க இதோட செய்வாதான் அவனோட சேர்ந்து இதோட
எது? ஓ என்ன வேலை எது? இது நான் எது பட்ட மாட்டேன். இது
சொன்னீங்களா இப்போ கிரைண்டர்லாம் பிடிக்க பண்ணீங்க
இல்ல அது எல்லாம் பிடிக்கிறேன். அந்த எங்க அங்கடா இங்க இது இந்த ஓட்டியல் போடுறேன்.
போடுவீங்களா? போட்டு சரி, அப்போ அறுபது சம்பளத்தை கூட நாளைக்கு வேலையை செஞ்சுட்டு
ஓ ஏன்னா சம்பளம் தேவையில்ல, ஒரு ஹெல்ப் யாருக்குன்னா
ஹெல்ப் ஆகும். என்ன நோட்டை போடுங்க, சூச்சு என்ன நொன் பண்ணுறேன்னு சொல்லுங்க பாப்போம்.
சம்பளம் பண்ணா கொடுப்பான்.
இங்கடா துவக்கால சொல்றேன். ஆனா இதுக்கு ரோட் பிளாக் இல்ல, இதெல்லாம் ஆபத்தான வேலை.
இது வந்து என்ன சொல்லுங்க அப்போ மெயின் கரண்ட்ல என்ன வருது? கரண்ட் அடிச்சா இருக்க வேண்டிய சப்பானி கட்டிக்கணும்.
சரி, ஆபத்தான வேலை. ஆனா
நான் இப்ப நிக்கல ரெண்டு பிள்ளைகளை இந்த நம்பி இருக்கு.
ஆ
அதானே.
சீயா பாத்தீங்களா?
அவங்கள புள்ளி இல்லை.
எங்க போட்டுட்டு போகலாம்.
ரைட்.
இங்க பாருங்க, பொஸ்ஸா வேலை நடந்து கொண்டு பொஸ் எங்களுக்கும் பழக்கினா போயிடும் நம்ம வேலையை.
ஓ.
இங்க பாருங்க, அளவு உனக்கு மணியா கிடக்கானே.
அந்த அது கொழும்பு கேக் தான். இது கொழும்பு கேக்குன்னு சொல்ற அப்படி.
அப்படியே.
ஆ? இதுக்கு என்ன பேர் கேக்கு?
இதுக்கு கேட்டுக்கு என்ன பேருன்னு என்ன சொல்றது?
இல்ல, என்ன சொல்றேன் இல்ல, அந்த பாக்ஸ் மாடல்.
இது பாக்ஸ் மாடல் கேக்.
அந்த இது மாதிரி வேன் மாதிரி box model.
Box model van மாதிரி என்ன அந்த ஒரு மாடல்லாம் அடிக்கிறான். இந்த முறை கதவை பார்த்துட்டு செந்துன்ற வீட்டை கும்மிய போ ஓர்டர் எல்லாமே என்ன
உண்மையா போதா? இதெல்லாம் இருக்கு.
பூட்டைக்க பார்ப்போம். இங்கால பாருங்க, கதவு எல்லாமே வந்துட்டு சேர்ந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. என்ன மாதிரி பிளான் உயர்த்தி காட்டுங்க இருக்கா கதவை. இங்க பாருங்க என்ன டிசைன்ல செஞ்சிருக்காங்க. அவங்க எப்படி இந்த மனுஷன் திறமையை பாத்தியோ?
சரிதானே வச்சிருவாங்க.
நீ எல்லாம் கொடுத்து வச்ச நீ இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்குது. என்ன ஒரு வேலைக்காரன் இதெல்லாமா? இங்க இருந்து இங்க ஜாயின் போட்டாச்சு. நம்ம வந்து சேர்ந்து ஒட்ட போறான்.
டச் வைக்கணும்.
ஒரு என்ன வந்துட்டு டச் வச்சு அந்த ஒட்டுறதான் ஒட்டி போட்டு தான் பூரா செய்யறாங்க. திரும்ப ஒட்ட போறான். ஏன் சும்மா டச் வைக்கிறான்? என்ன சும்மா குடிப்புக்கு என்ன?
இப்போ டச் வைக்கிறது பிடிப்பா.
ஆ ரைட்.
பிறகு மூளையோட தான் பார்த்துட்டு
ஆமா கண்ணு எல்லாம் குத்து குத்துது.
மூளையோட எல்லாம் பார்த்து அப்புறம் உள் டிசைன் போடணும்.
ஆ ரைட். இது பார்க்கக்கூடாது வெறும் கண்ணால. எந்த
இல்லை, வெறும் வந்து குத்து படம் குடிக்காத.
வெறும் கண்ணால பார்த்தோம்னா குத்து. நான் முதல்வர் கட்டிந்து வந்து கேட்க பார்த்தேன். நான் எங்களையும் தெரியல. இந்த கை வச்சு அடிக்குமே கரண்ட். ஆனா இந்த கை வச்சா கரண்ட் அடிக்குமே.
ஆ, இதுலேயும் கை வச்சு கொண்டு இந்த பாக்ஸார்லையும் வச்சுனீங்க கரண்ட் அடிக்காதே ஏத்தடிக்கும்.
சீய உனக்கு எப்படி அடிச்சது?
எங்களுக்கு எத்தனை
எப்படி சுடுவேன்னு ரைட். அதான் கரண்ட். புரியுது. இதெல்லாம் கலட்டணும் இல்லை தானே?
இல்லை இல்லை,
இது வந்து கலட்டுறதுல அப்படியே வந்துட்டு அளவு எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த மூடி ஓட்டவங்க பார்க்கலாம். அது எல்லாத்தையும் பார்த்து போட்டு சரி சரி என்ன
மூளையோடமெல்லாம் பார்த்து ஃபுல்லாக தைச்செல்லாம் வச்சுட்டு பிறகு இதான் ஃபுல் டிசைனை போட
ஓகே. இப்போ பார்த்தா தெரியும். இங்கே பாருங்க, என்னமோ வந்துட்டு இந்த கதவை ஜாயின் பண்ணி போட்டு அந்த உள் டிசைன் எல்லாம் வந்து போட போறோம்னா அதை வந்து நாங்கள் பிறகு பார்ப்போம். இப்போ வந்து செஞ்சு போட்டு கதவை வந்துட்டு செஞ்சு நிமித்த போறோம்னு சொன்னோம். நிமித்தக்கல நாங்கள் உங்களுக்கு வந்து இதுக்கு காட்டுறேன். இப்போ வந்து வடியா தெரியாதானே எனக்கு? இப்போ கீழே இருக்கிற வடியா தெரியாது உங்களுக்கு. நான் வந்துட்டு வடிவா நிமித்தி போட்டு காட்டுறேன். இந்த மாதிரி என்ன செஞ்சு சொல்றேன்னு சொல்லி போட்டு விட்டு
இப்போ அந்த மயில் தானே, இந்த மயில் வார இடத்துக்கு ஃபுல்லாக பட்டம் அடிக்கும்.
ஓ இந்த பட்டம் வந்துட்டு வேறு இடத்துல வந்துட்டு வைக்க மாட்டாங்க. என்ன அந்த லீக்கா தான் வந்துட்டு தெரியுமான்னு சொல்றான்.
எல்லா இடத்துலையும் பெருசாக வைக்கிறது
இப்ப எங்களுக்கு கண்டபடியா புள்ள வச்சா கொஞ்சம் பொக்ஸ் கதவு வடிவா கிடக்கும். அதெல்லாம் வைக்கலாம். இன்றைக்கே வந்துட்டு பெரிய கதவு இந்த ஆட்டம் முடிஞ்சு தானே?
இல்லை, வேலை கிடக்குது. இப்போ தெரியாத வீட்டை வச்சு செய்கிறபடியா செஞ்சு கொண்டிருக்கோம்.
இல்ல இல்ல வீட்டை இரவு வேலையை செய்யணும். லைட்டுமே வந்துட்டு பூட்டி கிடையாது கொண்டு வந்து இரண்டா இரவு இரவா செய்ய போறோம். நான் செந்து வந்து செய்ய போறோம். செந்து வந்து கூலி காக்களை பிடிக்கலன்னு நாங்க நிக்கிறோம்.
ஓ, நீங்க நிக்கிறீங்க நிக்கிறீங்க.
சும்மா நீ காசான கூலி இப்படி செஞ்சா நாங்க நிக்கிற வீடியோ எடுத்தா போய் அப்போ சம்பளம் காய்ச்சி காய்ச்சி எடுக்கிறானே.
அதுதான்
ஒரே நல்ல கூலிய பாருங்க. ஒட்டு வேலை தான் வந்து நடந்து கொண்டிருக்குது. அம்மாக்கள் எல்லாமே வந்துட்டு வீட்டை நிற்கிறேன். நான் தான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணி கொண்டு இருக்கிறேன்.
என்னது
நெருப்பு போன பிரச்சனை
அப்படி பேசினா அடிச்சு.
உள்ள போவாது. இங்க கிட்ட வாங்கோ, இங்க பாருங்க. இதுல இதை தான் வந்து சொன்னா இங்க பாருங்க, இந்த பட்டம் வச்சு ஒட்டு சொல்லி இங்க பாருங்க. இதுல வந்து இப்போ ஒட்டினாலும் அந்த லீக்குகள் தெரியாது இல்ல, அதெல்லாம் வந்து பட்டம் வச்சு ஒட்டுறாங்க.
ம்
ஒட்டி போட்டு செஞ்சாலும் அந்த இடையிலத்துல வந்துட்டு லீக்குகள் தெரியாது, பார்க்கமே வந்துட்டு வடிவா இருக்கு.
பார்க்க வடிவா இருக்கு.
மயிலெல்லாம் நாளைக்கு தான் ஒட்டுறது.
மயிலெல்லாம் நாளைக்கு
தெரியும். அம்முமே வந்துட்டு செந்து வந்துட்டு இருக்க மாட்டாங்க. என்னன்னு சொன்னா வேலை செய்ய வந்துட்டு கவனிச்சு கொண்டிருக்கணும்னு டீ இருந்து அப்புறம் அந்த நெல்லி க்ரோஸோ நெல்லி க்ரோஸ் மற்ற வந்துட்டு அந்த பேரிச்சம்பளம் கேக்கெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் கண்ணுக்குமே வந்து நல்லதுன்னொன்னே கொண்டு வந்து கொடுத்து கொண்டிருக்கீங்களே என்ன அவ்வளோ பாசமே.
கேக்கு கொடுத்தானா? கேக் சரி இல்ல, பாவம் தானே வேலை செய்ய கஷ்டப்பட்ட அப்ப கொடுப்போம்.
அப்ப சரி இங்கே வாங்க, கொஞ்சம் ஹேப் பண்ணா உண்மைக்கு போய் பாருங்க.
இந்த செந்திரனா கதவு சைஸ்ல கெஞ்சி கூட குறிப்பிட்டு இருக்கிறேன். ஒரு ஒரு பட்டி
இங்கே கெஞ்சி கொள்ள விளையாடுறாக்கா நீ ஒரு பொட்டி செஞ்சுருக்காங்க. உண்மைக்கு வந்து நல்லா இருக்கலாம். ஒன்று நினைக்கிறீங்க பக்கம் இவ்வளோ சீக்கிரமா செய்ய மாட்டேன் நினைக்கல பாத்தியா?
நாங்களோ சரி நினைக்கே இல்லை, தெரியும் தானா?
ஆனா என்னண்டு
கெண்டிக்கு ஒரு டிசைன் தானே, கெண்டிக்கு ஒரு டிசைன் தானே, அதான் கெண்டிக்கு ஒரு
ரைட். உண்மைக்குமே பாருங்க, உண்மை வந்துட்டு வேற லெவலில் வந்துட்டு செஞ்சு உடனே வந்து செஞ்சு முடிச்சுட்டான். அப்படி வந்துட்டு அம்முமே வந்துட்டு இந்த சப்போர்ட்டுக்கு வந்து நிற்கிறானே. அதான் வந்துட்டு உண்மையாவே உண்மையோட செஞ்சு
நான் தானே செஞ்சு கொடுத்தேன். நான் வேலை
அவதான் வெட்டியெல்லாம் கொஞ்சம்
அரிவாசி எனக்கு தானே அந்த காசு வரணும். நான் சொன்னேன்
சரி. அப்ப அந்த காசு கண்டு தான் நிக்கலாம் உனக்கு. சரி, அம்முமே வந்துட்டு பார்த்து கொண்டிருக்கா. தன்னை மனுஷன் செய்த சரியோ பிள்ளையோ பிள்ளை என்று சொன்னா பக்கம் கை காட்டுவாள். சேர்ந்து அந்த கம்பியை கொஞ்சம் தட்டுறா இந்தாலே அப்படித்தானே.
அப்படித்தான்.
அப்படி ஒரு பிளான் எல்லாம் வந்துட்டு அம்முமே வந்துட்டு செஞ்சு கொண்டிருக்காள். என்னமோ வந்துட்டு என்னென்ன வேலை செஞ்சா செய்வோம்டா?
என்னமோ வந்து மூக்கன் பட்டாங்கள் போடுவாங்க, லொக்கோல் ஒட்டணும்.
மூக்குப்பட்டமோ என்னமா?
அவங்களுக்கு தெரியாத
தெரியாது எனக்கு மூக்கான் பட்டம்மா பட்டம்மா.
பட்டங்கள் ஒட்டுவோம், பட்டங்கள் ஒட்டணும்,
இதுல எதுல கஷ்டமான வேலை அந்த இது அடிக்கிறது என்னது?
பொக்ஸ் அடிக்கணும். அது காட்டுவோம் தானே உங்களுக்கு.
அதெல்லாம் வந்து பாக்ஸ் எல்லாமே வந்து அடிக்கணுமா? சரி, இப்ப செஞ்சு நாங்க கணக்கு காய்ச்சி கொள்ளாம பட்டங்கள் இல்லாம வந்துட்டு ஒட்டுறான். என்னன்னா லீக்கல் தெரியக்கூடாது. நாளைக்கு தான் வந்துட்டு கதவை ரெண்டா புழக்கிறதாகும். என்ன இப்ப வந்துட்டு ஒட்டி ஒட்டி கிடக்கல எல்லாத்தையும் நாளைக்கு உடைச்சி போட்டு ஒவ்வொன்றா தான் கொண்டு வரும்.
நாளை உள்ள உழைக்கணும்.
நீ தான் தூக்கி கொண்டு வரணும் ஒவ்வொன்றா.
ஏன் உடைக்கிறீங்க? செஞ்சு போட்டு
இது ரெண்டாவது புழக்கணும். இது ஒட்டிக்கிற கிடக்கு.
இது 10 அடி கதவு இல்லை, 5 அடி 5 அடியா ஆக்கணும்.
அதான் அஞ்சு அஞ்சு
ஏன் அப்படி பத்தடியா ஒரு அடியா இருந்தா நல்லா
அப்புறம் திறக்கிறீங்க எதுக்கு அப்படி திறக்கிறது?
பத்தடி திறக்கலையே கதவை.
ஒன்றை திறக்கணும் இல்ல அம்மா, ஒன்றை பூட்டி போட்டோன்னு தான் திறக்கிறது. அந்த வகையில வந்து இங்க இவனை பாருங்க, இங்க ஆளுங்க கதவை அடிக்கிற வழியா இங்க வெறுமையோட வந்து அஞ்சு பாருங்க.
அவன் விடுறான் இல்ல, எங்கட கதவு வேலை நடக்குதோ இல்லாட்டி பேக்காடுறாங்களோ தெரியல.
அதுதான் தானே போய் அங்க சொல்றாங்க, அம்மா அம்மா சென்று களைச்சு போயிருக்கான என்ன செய்ய, போய் அந்த நேரத்துக்கு வராது போல விடக்கண்ணே. அப்படியே இல்லை போய் போய் டைமுக்கு டைம் குடிச்சிட்டு வரான்டா தே தண்ணி எல்லாம்.
ஓ தெரியுது.
சரி, அது உங்களுக்கு இருக்கட்டும். இப்ப நாங்க வந்து என்னென்ன வேலை நடக்க போறோம்னு சொல்லி காட்டுறோம் உங்களுக்கு.
உங்களுக்கு வேலை தெரியுமா? உண்மையா தெரியுமா?
ஓ சரி,
அப்ப என்ன இப்படி எல்லாம் கருப்பு கலர் வேலை வந்துருக்கு சொல்லுங்க பாப்போம். வேலை தெரியும்
இதெல்லாம் அம்முகான இந்த கருப்பு கலர் ஒட்டு அப்படியே
ஒட்டி ஒட்டம்
அப்படிதான்.
அதெல்லாம் மடி பெயிண்ட் எல்லாம் அடிக்கல எடுபட்டு.
அதெல்லாம் தைக்குவல்ல கிடக்கு. புல்வெளி அடிச்சு கிரைண்டரை பிடிச்சி பொழிச்சிங்க. அது தானே விளையாட்டு கிடக்கு, வேலைப்பாடு கிடக்கு.
எத்தனை நாள் அப்ப நீங்க செய்வ?
இங்க இந்த பில்டிங் கடைக்காரர்கிட்ட மனுஷன் கேட்கிற கேட்கிறீர்கள் விளங்கி இருக்கணும் வேண்டாம் சேர்ந்து.
இல்ல நான் தான் சொல்லியே கொடுத்தது இப்படி எல்லாம் செய்ய சொல்லி.
அதுதான்
சரி, ஆனா உண்மைக்குமே அம்மா யோசிச்சு பார், செந்து வந்துட்டு வீட்டோட கடை போடலாம் தெரியுமோ?
என்ன உண்மைதான் போட மாட்டாராமே. நானும் சொல்லிக்கொண்டுதான்
அந்த எந்த நாளுமே வந்து அந்த மேசனுக்கு கூலி எடுக்குன்னு சொல்றது இல்ல, அது என்னன்னு சொல்றது? முட்டாள் மேசன் வந்து செஞ்சு இருக்கணும்னு யோசிக்கிறான் போல என்ன.
உண்மையான கதை. எல்லா வேலையுமே தெரியும் சத்தினோட சத்தியமா. என்ன கிரில் செய்யறதுல இருந்து கேட்டு செய்யறதுல இருந்து வேற என்ன செய்யற ஜன்னல் அது இல்ல.
வீட்டுல வயல வந்தா வீட்டுல செய்கிறது, இல்லாட்டி பொத்தோட போய் செய்யறானே என்ன வேலை.
ஆனா இந்த வயசுல சேர்ந்து இப்படி ஒரு கதை செய்யறாண்டா பெரிய ஒரு விஷயம் தானே என்ன?
உண்மைதான் உண்மையா.
கண்டிப்பா.
இப்ப சந்திரனுக்கு 22 வயசு.
ஓ
22 22 வயசு
28
19 வயசுல கல்யாணம் கட்டினானா 20 வயசுல வேலை என்ன?
பாத்தீங்களா?
எப்படி கட்டின செய்யத்தானே வேணும் ஒரு வேலை என்ன?
ஆனா உண்மையா சேர்ந்துடும் செய்வார். இல்லாடி முதல்ல பழகிட்டார். எத்தனை வயசுல சேர்ந்துடும் பழகி?
இப்பதான் நான் செந்து செய்ய யோசிக்கிறேன் தெரியுமா, இப்படி ஒரு வேலை நானும் பழைய நல்ல மண் சொல்லி.
நீங்க பழைய இருக்கலாமே, சும்மா இருந்த நீங்க வீட்டுல
இல்லையே, நாங்க கொஞ்சம் தெரியா படிப்புகள் கொஞ்சம் கூட தானே.
சரியான கூட இல்ல.
பேங்க் மேனேஜர் வேலை போறான்.
அதுதான் இந்த கதையோட நான் செந்தோடம் வேலை போறேன்னு தெரியாத.
படிப்பு தான் ஒரே இது.
இந்த கதை இந்த கதையோட அந்த
ம்
இந்த கதவுடன் கலைக்கினமும் தெரியாது.
விளக்கா தெரியும்.
யாரு யாரு
ரெண்டு பயமா தான் கூட காண காண செய்வார் நம்புறேன்னு பாப்போம்.
100% நம்பிக்கை இருக்கு. புறம் என்ன இப்ப செஞ்சாச்சு புறம் என்ன தெரியுமா நம்புறேன். இங்க பாருங்க கதவை காட்டுறேன்.
இல்ல இதெல்லாம் அருவாசி என்ன இவ்வளவு வேலை இருக்கு. சந்திரன் இனி பெயிண்ட் அடிக்கணும், இந்த ஓட்டெல்லாம் உடைக்கணும், ரெண்டா கதவை உடைக்கணும்.
ஒட்டி விட்டா தெரியக்கூடாது ஒட்டு, அப்படி பினிஷிங்கா இருக்கும்.
ம்
ஆனா உண்மையா அவன் பொத்தா
இது சொந்தக்காரர் தானே, நீ வந்துட்டு சொல்லி சொல்ல அது விளக்கணை கொஞ்சம் நல்லா உடைச்சு விழுந்துருவாண்டு அந்த ஒட்டுகள்.
உங்களுக்கு கண்ணோன்னா அந்த பட்டம் இல்லாம எல்லாம்
உங்களை கண்டாண்டியும் நாலு பேர் பாப்பினம் இல்லை வந்து உங்களோட கதவை.
பின்ன அதை விட இதை பார்த்துட்டு என்ன முறை தரணும் இல்லை உங்களுக்கு, இதை செஞ்சு தாங்க உண்டு.
அதுதான்.
எங்கட வேலையும் அப்படித்தான்.
ஆனா உண்மையா அவன் பொஸ்ஸா பழக்கினா அப்படித்தான் தெரியுமே. சந்திரன் நல்ல நேர்மையாவும் நீட்டாவும் செய்ய தெரியும்.
ம்
எவ்வளவு நாள் ஆனா எவ்வளவு நாள்ல முடிப்பீங்க நீ?
ஆனா எத்தனை நேரம் அந்த கடையால் நின்றுப்பானே, கட்டடிச்சு கட்டடிச்சு. ஆனா ஒன்னா கண்ணுக்கு நோவுது கால் நோவுதுன்னு எத்தனை நின்றுப்பானே.
அம்மான பாவம் தெரியுமா வரணும்.
அவருடைய ஊக்கமா பழக்காட்டி நாங்கள் இப்படி வந்திருக்க மாட்டோம் தானே.
உண்மை கண்டிப்பா. என்ன
சரி செந்திரன், அதை விடுங்க. நீங்கள் எத்தனை நாள் இந்த கேட்டு முடிப்பீங்க?
நாங்களே என்ன ஒரு வாரம் மாசம் அளவுல தருவோம் தானே கதவு.
எனக்கு அன்னை மேஜனுக்கு என்ன சொன்ன தெரியுமே, காலம் தாங்க பின்னேரம் கொண்டு போட்டி விடுறேன்.
அப்படிதான் தருவீங்க.
சரி, அப்படியே வந்து நீங்க இந்த மயில்கள் எல்லாம் வந்துட்டு நாங்கள் பழனி காட்டி பிரிஞ்சு வாங்க. இது வந்துட்டு சின்ன கேட்டுக்கு, மற்ற வந்துட்டு பெரிய கேட்டுக்கெல்லாம் மயில் இருக்குது. அப்படியே வந்துட்டு சேர்ந்து பெரிய கதை இப்ப செய்ய போறானா?
இதுதான் பெரிய என்ன
சின்னன் சின்னன் சின்னன்
சின்ன கதவு செய்வோம், இதுவும் முடியாது செய்தானே வேணும்.
வாங்கண்ணா
இல்ல எத்தனை நாள் உங்களுக்கு தேவைன்னு சொல்லுங்க, நாங்க அதுக்கு ஏற்ற மாதிரி சொல்றோம்.
சாப்பாடு ரெடி பண்றாங்க சொல்லேன்டாப்பா வடிவா.
இப்ப சாப்பாடு செய்யறதுக்கு இல்லாட்டி
இப்ப இரவு சாப்பாடு அப்புறம் நாளைக்கு மீன்கள் முட்டைகள்
இல்ல கேட்டு நீட்டா வந்தோம்னா நீங்க சொல்றாங்க சாப்பாடுன்னே சொல்லிட்டேன்.
இப்ப இருக்காது.
வந்தா சாப்பாடு.
பிரச்சனை இல்லை தானே. புறம்பாங்கி நான் வேலைக்கு போய் சாப்பிட்டு வருவேன்.
சரி சொல்லுங்க, எவ்வளவு எத்தனை நாள்ல முடிப்பீங்கன்னு நினைக்கிறீங்க?
4-5 நாளைக்குள்ள முடிக்கிறான்.
4-5 நாள்.
வேலையில் தெரியும் தானே. என்ன வேலை பாடு எவ்வளோ கிடாக்கு என்னமோ தானே வேலையில் கிடாக்கு.
என்ன பெயிண்ட் அடிக்கணும்.
அப்போ ஓராந்தேக்குள்ள முடிச்சாலும் எல்லாமே
எல்லாம் டச் டச்சா வச்சு கிடக்கு.
ஏன் எங்க கூட்டின்னு போறேன்?
இங்கே போப்புறாங்களாம் 1ஆம் தேதி பிளான் பண்ணி இங்கே போறது.
அது போலாம் கிடக்கு பாத்தி அவசரத்தை பார்க்க. நான் நினைச்சேன் எங்களுக்கு அதை சொல்றாளாக வேலையை கொடுக்கணும்.
அதுக்கு இல்ல உண்மையா அதான் வருஷ பிறப்பானது உங்களை விட்டு புதுசா கொண்டு கதவெல்லாம் பூட்டி கைவளம் எல்லாம் வாங்க.
ம்
நல்ல நாள் எல்லாரும்.
கைவளமா வேண்டி அம்மா
கையில வாங்கிட்டு இங்கே போறதுக்கு பிளான் பண்ணி வச்சிருக்கிறான்.
ஓ அப்படியா?
கடற்கரை பக்கம் போற பிள்ளையான்னு இருக்கு.
கடற்கரைக்கு போகணும், ஐஸ்கிரீம் கடைக்கு போகணும். என்ன சந்திரன்?
சரி நீங்க எங்கன்னா போங்க.
அது நாள் வேலையா இங்க செய்ய கொண்டு தருவீங்களா நான் கையுக்கு
இங்க அம்மோ நீங்கள் எங்கேனாலும் போங்க, எங்கேனாலும் போங்க, இன்னும் செய்யுங்க. எங்களுக்கு எங்களை கதவை கொண்டு வந்து பூட்டி விட்டுருவோணுமா?
என்ன சார், நாங்க நாள் வேலையா இங்க செய்ய நீங்கள் கொண்டு வந்து தருவீங்களா? நான் கையுக்கு இல்லை நான் காசு
கை விசேஷ காசோ அது பொசாவில கொண்டீங்க.
ஓ
உங்களோட கதவை செய்ய நீங்கள் அன்பளிப்பை கொண்டு வந்து தருவோம்.
அதுல தந்தாச்சு முதல்ல. இங்க பாருங்க வந்துட்டு
தந்த காசு தானே இதுல கிடக்கு புள்ள இரும்பா
என்னமே எவ்வளவு காசு முடியுதுன்னு இந்த தகரத்து இந்த விலையில பார்த்தால் நான் கடைசியில் சொல்லுவேன் தான். இப்ப எல்லாம் சொல்லக்கூடாது, அப்ப பயந்து ஓடிடணும் என்ன.
ஓ அதான்.
புள்ள எல்லாம் நம்ப ஒன் மாறலாம் நான் போடுறோம்.
ம் சரி நாங்கள் வந்து ஒட்டிட்டு பார்ப்பேன் இந்த மாதிரி என்ன.
ஆனா ஆள் பார்க்கத்தானே இப்படி தெரியுமா? வேலை என்று வந்தா
அப்ப நீ இப்ப அவன் சொல்ற கொஞ்சம் ஒல்லியா இருக்கான்னு பார்க்க வேலை செய்வானு.
கொஞ்சம் வயசு வச்சு ஐஸ் வச்சு இங்கே 20 ரூபாய் சாவுறேன் நான் தான் கிளம்பு.
காசை விடாத அம்மா,
பாவம் காசு என்ன தந்துடுவேன்.
கொஞ்சம் 100 ரூபா காசு கூட அந்த டிப்பி பண்ணி சாப்பிட சொல்லி செந்துக்கு
ஆறு சரி 200 ரூபா கொடுப்போம் தான்.
சரி அந்த இடக்கிற பட்டங்களை ஒட்டி போட்டு பார்ப்போம்.
200 ரூபா என்ன ஒட்டு பார்ப்பேன். எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நம்ம வந்துட்டு சின்ன கதை செய்ய
சின்ன கதவுக்கு பிரேம் பட்ட பொன் மச்ச நாளை பார்ப்போம். இந்த லொக்கு வளர்ந்து இது எல்லாம் வேணும் கடையில்
சரி அப்ப வந்துட்டு சென்று சொன்னதுக்கு வச்சு பார்க்க போனேன். வச்சு பார்க்க முடியும் என்ன மாதிரி இருந்து ஏதோ வந்து நெளிஞ்சதை தந்துட்டு சொன்னீங்களாப்பா.
வச்சு பார்ப்போம். அது இந்த அலுமினியம் அது வந்து வளைஞ்சே தந்து கொண்டு கடையில் அதுக்கு வச்சு பார்ப்போம்.
இருந்தோம்னா வைக்கணும் நம்ம தான் வடிவம் மை பார்ப்போம். இங்க வேற இதுக்கு பின்னால கரெக்டாக தகரம் பெருமே.
அதுக்கு அப்புறம் அந்த தகரம் பெறும்.
இது என்ன பெரிய கம்புமா கொம்புமா இருக்கு?
இது வந்து அலுமினியம்.
கிழக்குமே வந்துட்டு ஒரு லைன்ல வரும் இல்ல, அந்த நெட் மாதிரி.
இது அது கொம்புமா இருந்தா இது அந்த ராணிண்ட கிரீடம் இருக்கு, ராஜா ராணிண்ட.
ஆனா கொஞ்சம் முழங்குதானே நாளை செய்யறது இல்ல.
விளங்காம ஒரு வேலை செய்யறாரு அவர்.
அதுதான் இங்க அப்போ. ஒரு ரவுண்டும் வரணும் போல நடுவுல. அங்க.
எடுத்துட்டேன், ரவுண்ட் எடுத்துட்டேன்.
பொசா நல்லா தான் இருக்கு, நல்லா பழக்கிருக்காரு பொசான்.
அம்மான தான் தெரியுமா?
சரி, இங்க கிட்ட கொண்டு லைனை காட்ட அப்படி.
இங்க பாருங்க.
இந்த டிசைன் இல்லாம வந்துட்டு அங்களுக்கு அதுவுமே வேற போகுது, நஞ்சு வேற போ. சரி என்ன ஓகே, கண்டிப்பா வந்துட்டு பார்த்துருப்பீங்க இந்த வீடியோ வந்துட்டு எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ற பொறுத்து தான் வந்துட்டு நாளைய வீடியோல வந்து செஞ்சு கொஞ்சம் உஷாரா நிப்பானேன்டா. ஓகே, தொடர்ச்சியா வந்துட்டு வீடியோ பார்ப்பீங்க, நமக்கு வந்துட்டு நல்லா இருக்கும். யாராச்சும் நீங்கள் செந்தோட செஞ்சு செய்ய போறீங்கன்னு சொன்னா செய்யலாம். மற்ற வந்துட்டு என்ன வந்துட்டு 5 நாள் வேலை நடக்கு, அதே மாதிரி நான் உங்களுக்கு வந்துட்டு ஒவ்வொன்றா பதிவு செய்வேன். என்ன பெயிண்ட் அடிக்கிறதுல இருந்து செஞ்சு என்னென்ன செய்யறானு என்ன தூக்குறான்னு காட்டி கொண்டிருப்பேன் நான் உங்களுக்கு. என்ன ஒரு மறக்க முடியாத ஞாபகமா இருக்கணும் இதெல்லாம்.
அதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் செய்யறார் தானிங்க.
அதை வந்துட்டு ஹார்ட் work பண்றாங்க. உண்மையா வந்துட்டு நைட் வேலை தான் வந்து நடந்து கொண்டிருக்குது. முதலாவது
அடிக்க நீங்க நிக்கத்தக்கறதா
ஒச அடிச்சாருன்னா ஒரு வேலை எடுக்க வாங்கணும்னு சொல்லி இப்ப போக போறீங்களே.
போய் செஞ்சு கொடுங்க.
ஆனா உடம்பையில அது சொல்ல சொல்லால் போகுது, இன்னைக்கு அம்மா மறைச்சு கொண்டு இருக்கு போக வேண்டாம்னு சொல்ல தான் தான் போக போறேன்.
அவனுக்கு கொஞ்சம் வேலை அவசரம், அவனு ஆக்களும் இல்ல.
சரி.
கேட்காத அந்த கிருள் கொடுத்தாக்க பேசணும்.
இரவிரவா செஞ்சா உடம்பு சரி.
போயிட்டு வாங்க, நானுமே வந்துட்டு வீடியோ முடிச்சுக்கொள்ளும். இந்த வீடியோ வந்துட்டு அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் சேனல்காரன் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண போச்சுன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். இதோட நான் முடிச்சுக்கொள்ளும். என்ன தான் போய் நான் போய் குளிக்கணும். ஓகே, பாய் பாய்.